Hi friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, டுடே வந்து ஈரோடு கிளம்பிட்டோம். Elagayu சேனல் மேடம்க்கு வந்து ப்ரைடல் மேக்கப் புக் பண்ணியிருந்தாங்க பேபி ஷவருக்காக. அங்கே கிளம்பிட்டோம். நாங்கள் ஈரோடு இறங்கி கோபிச்செட்டிப்பாளையம் போனோன்னே அவங்க கார் அனுப்பிச்சு எங்களை பிக்கப் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய பிளேஸுக்கு போனோன்னே அங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மேடம் வந்து ஹேர் வாஷ் பண்ணி ரெடியாக இருந்தாங்க. நாங்கள் போய் ஹேர் ட்ரையர் போட்டுட்டு மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் என்னுடைய சிஸ்டரும் போயிருந்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொரு வேலைன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் அவங்கள ரெடி பண்ணி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு நம்மகிட்ட ப்ரைடல் புக் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய WhatsApp number eight one two four nine six three double one two nine three six zero five seven double five double five zero six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணப்படும். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன்லேருந்தே உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Water proof makeup, H D makeup, glossy skin look makeup, நிறைய மேக்கப் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க function நல்லபடி பண்ணி முடித்தாங்க. நம்ம ஊர், நான் சென்னை டு ஈரோடு ட்ராவல் பண்ணனால நல்லபடி நம்மளை கூப்பிட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிளேஸ் கொண்டு போனாங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜுவல்ஸ் கூட காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாரீ ட்ராப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ளவரு, லேசஸ், லென்ஸு எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ட்ரிபிள் நைனே காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். நம்ம Elagayu சேனல் நேம் சொல்லிட்டு வர ஃபஸ்ட்டு பத்து நபருக்கு நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு நான் பண்ணி தருவேன். நம்மகிட்ட ப்ரைடல் புக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஃப்ளவர், லென்ஸ், லேசஸ்ஸு, ஜுவல்ஸாக ஃபோர் ட்ரிபிள் நைன்லேயே காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷனும் நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. நம்மளை நல்லபடி கூப்பிட்டு போயிட்டு திருப்பி நல்லபடி வீட்டுக்கு கொண்டு பஸ் ஏற்றி விட்டாங்க. நெக்ஸ்ட்டு
கண்ணு, நீங்கள் காலையில் கிளம்பி வந்தும் கூட மெட்ராஸ்லேருந்து அவ்வளோ லாங்லேருந்து வந்துமே சூப்பராக எங்கள் மருமகளுக்கும் அழகாக எனக்கு பிடிச்சி ரொம்ப பிடிச்சி மேக்கப்பு குயிக்காக பண்ணிட்டீங்க கண்ணு, பரவாயில்ல.
thanks madam. நல்லா இருக்குங்களா?
இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தா இன்னுமே தே அழகாக பண்ணியிருப்பீங்க.
இன்னும் சூப்பராக பண்ணுவோம். Thanks madam, thanks.
ஆ சரி.
அப்புறம் அவங்க அஞ்சு விதமான சாப்பாடு போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் மேடம் ரொம்ப நேரமாக உக்கா மேக்கப் போட்டு உக்காந்தாங்க. வெயிலெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கூட நம்மளுடைய மேக்கப் எதுவுமே ஆகலை. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நாங்கள் சென்னையிலேருந்து கொஞ்சம் லாங் ட்ராவல்ன்றனால கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். அப்போ கூட எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க மேக்கப் எதுவுமே ஆகலை மேடம், நல்லா இருந்ததுன்ட்டு. Okay, bye.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லபடியாக வளைகாப்பு முடிஞ்சுச்சு. எங்களுக்கு வந்து இவங்க தான் மேக்கப் காயத்ரிக்கு பண்ணி விட்டாங்க. மேக்கப் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. Shanthinibridal makeup artist இவங்க.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஃப்ரீ ஆ
ஃப்ரீலான்சஸாக அவங்க எங்கே கூப்பிட்டாலும் ஓப்பன் டு ட்ராவல் தான்.
ஆ ஓப்பன் ட்ராவல் ஆ பண்ணி கொடுத்துருவாங்க.
எல்லா ஊருக்கும் போய் பண்ணி கொடுப்போம்.
ஆ
ஃபைவ் ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
ஆ
உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் வேணாலும் நம்ம இலோக காய சேனல் சொல்லிட்டு யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து five triple nine water proof மேக்கப்பே பண்ணி கொடுப்போம்.
ம் ம் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரிச்சான மேக்கப்பு. வெளியில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கேட்பாங்க.
ஆமாம்,
இவங்க வந்து ரொம்ப கம் நம்ம சேனலுக்காக கம்மியாக பண்ணி தருவாங்க.
நம்ம சேனலுக்காக.
என் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஊராக இருந்தாலும் அவங்க வந்து வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு விழாவை சிறப்பு சிறப்பாக பண்ணி தருவாங்க.
சிறப்பா பண்ணி தராங்க. ஆமா.
இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறோம், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறோம். உங்கள் ஃபோன் நம்பர் தரலாமா இல்லை?
ஆ மொபைல் நம்பர் கொடுங்க. சப்போஸ் ஃபோன் எடுக்கலன்ற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை கொடுப்போம்.
ஆ மொபைல் நம்பரும் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். மறக்காமல் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது மேக்கப்புக்கு தேவைப்பட படுறப்ப இவங்களை கூப்பிடுங்க கண்டிப்பாக.
கண்டிப்பா நீட்டா வந்து பொறுமையா பண்ணி தராங்க.
மேக்கப் எப்படி இருந்தது சார்?
மேக்கப் எப்படி இருந்தது?
லேட்டாக வந்தது.
நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே பாக்குறீங்க.
சூப்பராக இருக்குது. நான் பார்த்தேன். உனக்கு எப்படி இருந்துச்சு பண்ணும்போது?
எனக்கு ஆ எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு.
ரொம்ப நேரமாக வெயிலில் கூட உக்காந்துருந்தாங்க, எதுவுமே
ஆ
ஆமா. மேக்கப்லாம் எதுவும் ஆகல.
ஆகலைன்னு.
ஆ
நல்லா புடிச்சிருக்குங்க. நல்லா பண்ணியிருக்காங்க.
இப்போ சந்தனம் பூசுனுங்கன்னு கொஞ்சம் நல்லா தெரியல. ஆனால் ஸ்டார்டிங்கில் பூசாதப்ப பார்த்துருப்பீங்களா, அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணுற பாருங்க.
ஆமா. பாருங்க.
ஓகே ஓகேங்களா? சரி, ரொம்ப நன்றி.
ஆமா.
ரொம்ப thanks sir, வந்ததுக்கு.
ஆ
நல்லபடியாக நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நல்லா கூப்பிட்டு வந்தீங்க சேஃப்டியாக.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுதான் நல்ல விஷயம்.
இவங்க ஃபோனே வரல, நான் தான் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி பத்திரம் வந்துட்டாங்களா இல்லையான்னு.
இருந்தாலும் அந்த ஒரு அக்கறை ஆமா, நிறைய போனை போட்டு போட்டு கேட்டுட்டீங்க. நான் வந்து நீங்க பிஸியா இருப்பீங்க இல்லையா, நம்ம வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரி நம்ம கேட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சேன்.
ஆமாம். ம் ம்
ஆனா இருந்தாலும் ஒரு சிஸ்டர் மாதிரி ஒரு நான் வந்து சொன்ன உங்களுக்கு, பட் இருந்தாலும் நீங்க ஒரு சப்ஸ்கிரைபர் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்கறையோட ஒரு சிஸ்டர் மாதிரி எனக்கு கேட்டீங்க பாருங்களேன், அங்கேயே நீங்க ஓகே.
ஆ ஆ ஆமாம். ம் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ஆ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks தங்கம்.
அந்த ஒரு விஷயத்துலயே நீங்க எங்க போவீங்க சார்? அந்த ஒரு நல்ல விஷயம் இருந்தாலே போதும் நமக்கு.
Thank you தங்கம். கண்டிப்பாக உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நம்ம Shanthini bridal makeup invite பண்ணுங்கள்.
அவங்க இன்வைட் பண்ணுங்க.
கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோம். வாட்ஸ்அப்பில் பண்ணாலும் சரி, இல்லை இன்ஸ்டாகிராமில் போய் மெசேஜ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து பண்ணி தருவாங்க சிறப்பாக.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.